வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் முனைவர் அ.இராமசாமி அவர்கள் எழுதிய ஒரே இரத்தம் என்ற கட்டுரையை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கட்டுரை நீக்ரோ மக்கள், அதாவது அந்த கருப்பின மக்கள் அடிமைகளாக என்னென்ன துன்பங்களை எல்லாம் அமெரிக்காவில் அனுபவிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய கட்டுரை தான் இந்த ஒரே இரத்தம் என்ற கட்டுரை. கிபி 1619 வட அமெரிக்காவில் வர்சினியா மாநிலத்தில் உள்ள சேம்சுடவுன் அப்படிங்கிற இடத்துக்கு 20 நீக்ரோக்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த நீக்ரோக்கள்னா கருப்பின மக்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவங்க தான் அமெரிக்காவில் முதன் முதலாக காலடி வைத்த கருப்பர்கள்னு சொல்கிறாங்க. ஆரம்ப காலத்தில் கூலி ஆட்கள் மாதிரி தான் அமெரிக்காவுக்கு அந்த நீக்ரோ இன மக்களை கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் அதற்கப்புறம் கொஞ்ச காலத்தில் விடுவிச்சிருவாங்களாம். இப்படித்தான் ஆரம்பகால சூழல் இருந்துச்சு. வெள்ளைக்காரங்கள்லையும் அந்த மாதிரி கூலி ஆட்கள் மாதிரி கூட்டிகிட்டு வருவாங்க, அதுக்கப்புறம் விடுவிச்சிருவாங்க. ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்ச காலம் கழித்து வட அமெரிக்காவில் பாசுடன் மற்றும் சேலம், அங்கே ஒரு சேலம் இருந்திருக்கு அமெரிக்காவில், வட அமெரிக்காவில். அந்த துறைமுகங்கள் அடிமை வாணிகத்தில் முன்னணியில் இருந்தன அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அமெரிக்க வணிகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக ஆப்பிரிக்க துறைமுகம் போகிறாங்க. அங்கே போய் அங்கே நீக்ரோ தலைவன் கிட்ட பேரம் பேசுகிறாங்க. அடிமைகளுக்கு விலையாக நீக்ரோ தலைவனுக்கு ரம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ வந்து ஒவ்வொரு ஆணுக்கு, ஒரு நீக்ரோ அடிமைக்கு ஒரு ஆணுக்கு வந்து 110 காலன்கள், காலன்கிறது அந்த நாட்டு நாணய மதிப்பு போல். அப்போ அதை கொடுத்துருக்குறாங்க. ஒரு இளம் பெண்ணை விலைக்கு வாங்குறாங்கன்னா அந்த விலையில ஏற்றம் இறக்கம் உண்டுன்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக அந்த அடிமைகளை எல்லாம் ஏற்றிக்கிட்டு ஆப்பிரிக்க துறைமுகத்திலிருந்து அந்த கப்பல் அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு ஒரு 60 நாள் ஆகுமா. இந்த 60 நாளுமே ரொம்பவுமே நரக வேதனையை மிக்கதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா கப்பலில் அந்த அடிமைகளுக்கு வந்து ஒரு நல்ல காற்றோட்ட வசதியோ ஒரு சுத்தமான ஒரு இடமோ கொடுக்க மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ ஆடு மாடெல்லாம் அடைச்சி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி கப்பல்லாம் அடைச்சி வச்சுருப்பாங்க. அப்போது அந்த கூட்டம் கூட்டமாக அங்கே அடைச்சி வைக்கிறப்போ வாந்தி பேதி, பெரியம்மை இந்த மாதிரி நோய் வந்து நிறைய பேர் இறந்து போயிடுவாங்களாம். அப்படி இறந்தவங்களுடைய உடம்புகளை தூக்கி கடலில் போட்டுருவாங்களாம். அதுக்கப்புறம் நோய்வாய்ப்பட்டவர்கள் வந்து விலை போக மாட்டாங்க அப்படின்னு அவங்களையும் கடலில் தூக்கி எரிஞ்சிருவாங்களாம். சில வேளைகளில் இப்போ 100 பேர்த்த கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு வைங்களேன், அதில் 60-70 பேர் இப்படியே இறந்து போயிடுவாங்களாம். மீதி இருக்கிறவங்க தான் அடிமைகளாக அமெரிக்காவுக்கு போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கப்பல் பயணத்தில் அந்த இறந்து போன நீக்ரோக்களுடைய எண்ணிக்கை எவ்வளவுன்னு துல்லியமாக சொல்ல முடியல. ஆனால் 5 கோடி நீக்ரோக்கள், அதாவது 5 கோடி கருப்பின மக்கள் இதில் இறந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் அந்த அடிமைகளாக போகக்கூடியவங்க, உயிர் பிழைத்து போகக்கூடியவங்களோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா 1.5 கோடி மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த வாணிபத்தில் இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாணிபமாக நடந்திருக்குது.
உதாரணமாக ஒரு பலசாலியான அடிமை இளைஞன், அவனுக்கு வந்து $1200 கொடுப்பாங்களாம். $1200லேருந்து $1400 வரைக்கும் அவனை வந்து விலைக்கு வாங்கிக்குவாங்க. அப்போ அது மட்டும் இல்லாமல் அடிமைகளை தங்கம் அல்லது வெள்ளி கொடுத்தாலும் விற்றுருவாங்களாம். அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிமைகளில் பார்த்தீங்கன்னா 1790ல் 7 லட்சமாக இருந்த அடிமைகளுடைய எண்ணிக்கை 1860ல் 40 லட்சமாக உயர்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அடிமைகளை பிரிச்சிருக்காங்க. இந்த வீட்டை சுத்தம் செய்கிறதுக்கு, தோட்ட வேலை செய்கிறதுக்கு, இந்த மாதிரி இருக்கிற அந்த அடிமைகள் கொஞ்சம் உயர்வான அடிமைகளாக கருதப்பட்டார்கள். அவங்க பார்த்திங்கன்னா வீட்டு வேலைக்காரர்களாக இந்த வளர்ப்பு தாய், வேலைக்காரி, சமையல்காரர், வண்டி ஓட்டுபவர் இப்படி இருப்பாங்க. இன்னும் சில அடிமைகளை கொண்டு போய் கரும்பு தோட்டம், பருத்தி, புகையிலை தோட்டங்களில் இந்த கங்காணிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுடைய பொறுப்பில் கொண்டு போய் விட்டுருவாங்க. அவங்க வேலை பார்க்கறதுக்கு நேரம் காலமே கிடையாது. ஒரு நாளில் 24 மணி நேரமும் அவங்க வேலை பார்த்துக்கிட்டே இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடு மாடுகளை அடைச்சி வைக்கக்கூடிய அந்த கொட்டடிகளில் சுகாதாரக்கேடான இடங்களில் தான் அந்த அவங்கள தங்க வைப்பாங்களாம். அவங்களுக்குன்னு சரியான சாப்பாடு இருக்காது, போட்டுக்கிறதுக்கு உடை தரமாட்டாங்க, மருத்துவ வசதி கிடையாது. சின்ன தவறுகளுக்கு கூட கொடூரமாக தண்டனை கொடுப்பாங்களாம். ஏதாவது ஒரு வேலை சரியாக செய்யலைன்னா சவுக்கால் அடிக்கிறது, அப்புறம் கைகால்களை வெட்டுறது, ஊனப்படுத்துறது, இந்த மாதிரி தண்டனைகள் இதெல்லாம் சாதாரண தண்டனைகளாக சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரி அடிமைகள் வந்து கணவன் மனைவியாக வாழக்கூடாது. அப்படி ஒரு வேளை வரும்போதே கணவன் மனைவியாக வந்தா அப்படின்னா அவங்கள பிரித்து வச்சிருவாங்களாம், பிரித்து வித்துருவாங்களாம். அதே சமயம் இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் நல்ல விலை இருந்தது. ஏன்னா இளைஞர்கள்கிட்ட மாடு போல வேலை வாங்கிக்கலாம், இளம் பெண்களை இனப்பெருக்கத்துக்கு பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடிமைகளினுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் பெருக பெருக அவங்களுக்குன்னு சில சட்டங்களை வந்து போட ஆரம்பித்தாங்க. இப்போ உதாரணமாக எழுத்துப்பூர்வமாக அனுமதி இல்லாமல் தோட்டங்களை விட்டு வெளியேறக்கூடாது. அதே மாதிரி அந்த அமெரிக்காவில் இருக்கிற வெள்ளையர்களுக்கு தெரியாமல் அந்த அடிமைகள் வந்து கூட்டம் கூடி பேசக்கூடாது, படிக்கக்கூடாது, எழுதக்கூடாது, சொத்து வைத்துக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி அடிமைகள் வந்து பார்த்திங்கன்னா புகை பிடிக்கக்கூடாது, அவங்க அந்த ஸ்மோக் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெள்ளையர்கள் வரும்போது அந்த அடிமைகள் என்ன ஆகணுமா, சாலையிலிருந்து அந்த ரோட்லேருந்து இறங்கி நிற்கணுமா. அதை இன்னும் சொல்லப்போனால் மொத்தத்தில் அந்த அடிமைகள் விலங்குகளை விட கேவலமாக நடத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த கொடுமைகளை எல்லாம் எதிர்த்து அவ்வப்போது அடிமைகள் எல்லாம் போராட்டம் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 300 முறைகள் எல்லாம் வந்திருக்கு. ஆனால் அதெல்லாமே தோற்றுத்தான் போயிருக்கின்றன. எந்த அடிமை அப்படி போராட வர்றானோ அவனை கொன்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 1800ல் பார்த்தீங்கன்னா கபேரியல் அப்படிங்கிற அடிமை என்ன பண்ணியிருக்கிறாருன்னா 1000 அடிமைகளை திரட்டி ரிச்மாண்டுங்கிற இடத்துக்கு அணிவகுத்து போயிருக்கிறார். அப்போ 2 அடிமைகள் அவனை காட்டி கொடுத்ததுனால கபேரியலும் அவருடைய ஆதரவாளர்கள் 30 பேர்களும் கைது பண்ணப்பட்டு தூக்கிலிடப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நாட்டர்னர் அப்படிங்கிறவன் நீக்ரோக்களை வந்து அடிமை தலையிலிருந்து விடுவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் தன்னை அனுப்பியதாக கூறி பிரச்சாரம் செஞ்சாங்களாம், பிரச்சாரம் பண்ணாராம் அந்த நாட்டர்னர் அப்படிங்கிறவர்.
உடனே 1831 அவன் என்ன பண்ணியிருக்கிறான், வெள்ளையர்களை கொலை செய்யும்படி நீக்ரோக்களை தூண்டினான் அப்படிங்கிற குற்றச்சாட்டின் பேரில் அவனை கொலை பண்ணியிருக்கிறாங்க. அவனுடைய ஆதரவாளர்கள் 19 பேரும் படுகொலை பண்ணியிருக்கிறாங்க. அதை விட கொடூரம், அந்த போராடின அந்த நாட்டனுடைய உடலை கூறு கூறாக வெட்டி அந்த அடிமைகளுடைய உரிமையாளர்களுக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா அப்போ தான் மற்ற அடிமைகள் வந்து போராட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1808 அடிமைகள் இறக்குமதி சட்டப்படி தடுக்கப்பட்டது. அங்கேயும் சில நல்ல உள்ளங்கள் இருந்திருப்பாங்கல்ல வெள்ளைக்காரங்களும், அப்படியாக அவங்களுக்கு ஆதரவாக போராடி இருக்கிறார்கள். 1817 நிறுவப்பட்ட அமெரிக்க குடியேற்ற சங்கம் நீக்ரோக்களை ஆப்பிரிக்காவுக்கு அனுப்பிட்டா சிக்கல் தீர்ந்துடும் அப்படின்னு சொல்லுச்சான். இதற்காகவே ஆப்பிரிக்காவில் லைபீரியா அப்படின்னு ஒரு புதிய குடியேற்றம் வந்து உருவாக்கப்பட்டது. 15,000 நீக்ரோக்கள் அங்கே அனுப்பி வைக்கப்பட்டனர். காரிசன் அப்படிங்கிறவர் தன்னுடைய லிபரேட்டர் அப்படிங்கிற செய்தித்தாளில் அடிமைத்தனத்தை பற்றி எழுதிட்டு வந்திருக்கிறதா ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. 1831 அவர் வந்து அடிமைத்தனம் உடனடியாக ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சதாக ஒரு செய்தி வந்து வெளியாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த அடிமைத்தனம் பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடாளுமன்றத்திலையும் மிகப்பெரிய சிக்கலை வந்து உருவாக்கி இருக்குது. 1820 செனட்டில் மொத்தம் இருந்த 22 மாநிலங்களில் 11 மாநிலங்கள் அடிமைத்தனத்தை ஆதரிச்சிருக்கிறாங்க. 11 மாநிலங்கள் அடிமைத்தனத்தை வந்து எதிர்த்திருக்கிறாங்க. இந்த நிலையில் அடிமைத்தனத்தை வளர்த்து கொண்டிருந்த மிசௌரி ஒரு மாநிலமாக அமெரிக்க ஐக்கிய நாடுகளுடன் சேர்ந்து கொள்ள விரும்பியது. அப்படி சேர்ந்துக்கிட்டா அடிமைத்தனத்தை ஆதரிக்கக்கூடிய மாநிலங்களுடைய எண்ணிக்கை கூடிவிடும் அப்படிங்கிறதுனால மற்ற மாநிலங்களெல்லாம் இதை வந்து எதிர்த்திருக்கிறதா ஒரு செய்தி வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி அடிமைத்தனத்தை எதிர்த்த ஆபிரகாம் லிங்கன் 1860 அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் பதவியேற்ற ஒரு மாத காலத்திற்குள்ளாக அடிமைத்தனத்தை ஆதரித்த தென் மாநிலங்களுக்கும் அதை எதிர்த்த வட மாநிலங்களுக்கும் இடையே உள்நாட்டு போர் தொடங்கிருச்சு. 1863 ஜனவரி முதல் நாள் ஆபிரகாம் லிங்கன் அடிமைத்தலை அறுப்பு பிரகடனத்தை வெளியிட்டார். அதன் மூலம் அமெரிக்காவில் ஐக்கியத்திற்கு எதிராக போரில் இறங்கிய தென் மாநிலங்களினுடைய அடிமைத்தனம் ஒழிக்கப்பட்டது. அந்த கருப்பினத்தை சார்ந்த அந்த ஆபிரகாம் லிங்கன் அந்த போராடி அவர் அந்த அமெரிக்காவில் ஒரு குடியரசுத் தலைவராக வந்தார். அவர் வந்ததுக்கப்புறம் ஓரளவுக்கு அந்த அடிமைத்தனமானது ஓரளவுக்கு ஒழிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1963 ஆகஸ்ட் 28ஆம் நாள் வாஷிங்டன், அமெரிக்காவில் வாஷிங்டன் அப்படிங்கிற இடத்துல நிற வேறுபாடு பார்க்கக்கூடாது அப்படின்னு எல்லா மக்களுக்கும் நியாயம் வழங்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2,50,000 பேர் அடங்கிய ஒரு பெரிய பேரணி நடந்ததாம். இந்த பேரணிக்கு பார்த்தீங்கன்னா டாக்டர் மார்ட்டின் லூதர் கிங் அப்படிங்கிறவர் தலைமை தாங்கி இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு நாள் இந்த நாடு எல்லா மனிதர்களும் சமமாகவே பிறந்தார்கள் என்ற உண்மையின் எழுச்சி வடிவமாக திகழும் அப்படின்னு நான் கனவு காண்கிறேன். ஒரு நாள் சார்ச்சியாவின் செங்குன்ற பகுதிகளில் முன்னாள் அடிமைகளினுடைய பிள்ளைகளும் முன்னாள் முதலாளிகளின் பிள்ளைகளும் சகோதரத்துவம் என்ற மேஜையின் முன்பு ஒன்றாக உட்கார்ந்திருப்பார்கள் என்று நான் கனவு காண்கிறேன். ஒரு நாள் என்னுடைய 4 சின்ன குழந்தைகளும் நிறத்தால் அல்லாமல் அவர்களுடைய திறத்தால் மதிக்கப்படக்கூடிய ஒரு நாட்டில் வாழ்வார்கள் என்று நான் கனவு காண்கிறேன் அப்படின்னெல்லாம் அவர் முழக்கம் படுறார். அந்த மார்ட்டின் லூதர் கிங் கண்ட கனவு நனவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, பொது தேர்தல்கள் என்ற எல்லா துறைகளிலும் நிற வேறுபாட்டை நீக்கி அரசு வந்து அமெரிக்காவில் சட்டங்களை உருவாக்கியது. அதன் விளைவாக இன்றைக்கி எல்லா துறைகளிலும் நீக்ரோக்கள் வெள்ளையர்களுக்கு சமமாக இருப்பதை நம்மால் காண முடிகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னைக்கு நீக்ரோக்கள் தங்களுடைய முயற்சிகளால் வெள்ளையர்களை விட முன்னேறி இருப்பதையும் பார்க்க முடியுதுன்னு சொல்கிறாங்க. மார்ட்டின் லூதர் கிங்கினுடைய பணிகளை பாராட்டி 1964ஆம் வருடம் அமைதிக்கான நோபல் பரிசு அவருக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் நிறவெறி பிடித்த ஒருவன் 1968 ஏப்ரல் 4ஆம் நாள் மார்ட்டின் லூதர் கிங்கை சுற்றி கொண்டு விட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அரசினுடைய சட்டங்களால் மட்டுமே சமுதாய மாற்றம் வந்து விடாது, சமத்துவத்தை ஏற்படுத்தி விட முடியாது, மக்களினுடைய மனமாற்றமும் முக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இனம், சமயம், ஜாதி வேறுபாடுகளுக்கு தகுந்தாற் போல அவங்களுடைய ரத்தம் வேறுபட்டதில்லை, எல்லாருடைய உடம்புலையும் ஒரே ரத்தம் தான் ஓடுது. அதுதான் இந்த கட்டுரையினுடைய தலைப்பு. வெள்ளைக்காரங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு சிவப்பு ரத்தம் தான், கருப்பன நீக்ரோ மக்களாக இருந்தாலும் அவங்களுக்கும் அந்த சிவப்பு ரத்தம் தான். அதை வந்து யாரும் உணராமல் இருந்தாங்க. அதை உணர்ந்து கொண்ட போது போராட்டங்கள் வெடித்தது. இறுதியில் அந்த கருப்பின மக்கள் வந்து வென்றார்கள்னு சொல்கிறாங்க. அப்போ மனிதர்கள் உள்ள உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படி கிடையாது. மனிதர்களுடைய சிறப்பு அவங்க செய்யக்கூடிய வேலைக்கு தகுந்தாற் போல வேறுபடலாம், ஆனால் பிறப்பால் எல்லாருமே சமம்தான் அப்படிங்கிற ஒரு கருத்தை இந்த உலகம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் அப்படிங்கிற அந்த வள்ளுவருடைய குறளோட இந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க. அப்போது அமெரிக்காவுக்கு அந்த கருப்பின மக்கள் எப்படி அடிமைகளாக அழைத்து செல்லப்பட்டார்கள், அவங்க அங்கே என்னென்ன கொடுமைகளை எல்லாம் அனுபவிச்சாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு அமெரிக்காவில் வாழ உரிமை கிடைத்தது, அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரே மாதிரியான மக்களாக உருவாகிவிட்டார்கள், எல்லாரும் ஒரே ரத்தம் என்பதை உணர ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற செய்தியோட இந்த கட்டுரை வந்து முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.